வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தங்கம் வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சியான தகவல். கிளிநொச்சியில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி கையெழுத்து சேகரிக்கும் பணி ஆரம்பம். அதிகாரங்களை கையகப்படுத்தி இலக்கை நோக்கி நகர்வதே புத்திசாலித்தனமான செயற்பாடு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. யாழில் தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் உயிர்மாய்ப்பு, மனைவிடம் கூறிய காரணம். தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் ஒன்றை குரலற்றவரின் குரல் அமைப்பினரால் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தமிழ் அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் 17 வயதில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார். பிள்ளையவனின் நீண்ட பிரிவு துயர் தாங்காது தாய் தந்தையர் இருவரும் உயிர் நீத்த நிலையில் பெற்றவரது இறுதிச் சடங்குக்கு ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக கைவிலங்குடன் கொண்டுவரப்பட்டு சிதைகளுக்கு கொள்ளியிட்ட பின்பு மீண்டும் சிறை கொண்டு செல்லப்பட்டிருந்தார். பார்த்திபனின் தாயாரான அமரர் விக்னேஸ்வரநாதன் வாகீஸ்வரி அம்மையார் அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவேந்தல் நாளன்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள அவரது இல்லத்தில் பார்த்திபன் உட்பட சக தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் குரலற்றவரின் குரல் அமைப்பினரால் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது குடும்பத்தின் உற்ற உறவுகளை இழந்து பிரிக்கும் நீண்ட நெடுங்காலமாக அடிமைச்சிறை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் உயிர்ப்புடனான விடுதலையை வலியுறுத்தும் முகமாக விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவைந்து உறவுகளை விடுவிப்போம் எனும் கருப்பொருளில் சமூக ஆர்வலர்களில் கரம் இணைத்து தொடர உள்ளார்கள். இப்போராட்டத்தில் நல்லெண்ணம் கொண்ட ஒவ்வொருவரும் தத்தமது வீடுகளிலிருந்து ஒரு குவளை நீரை பொது குவளைக்குள் உவந்தளிப்பதன் மூலம் நாட்டப்படும் விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட உங்களது பங்களிப்பையும் அர்ப்பணிக்க முடியும் எனவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்குமே இந்த மனிதநேய பணியில் இனம், மதம், மொழி கடந்து நல்லுள்ளம் கொண்ட அனைவரும் தம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் கோரிக்கை விடுவித்துள்ளனர். அதிகாரங்களை கையகப்படுத்தி எமது இலக்கை நோக்கி நகர்வதே புத்திசாலித்தனமான செயற்பாடாகும் என்று ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதனை வலியுறுத்தும் வகையில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தற்போது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி பல்வேறுபட்ட உறுதிமொழிகளை வழங்கி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தது. இதில் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என்பதும், புதிய அரசியல் சாசனம் ஒன்று உருவாக்கப்படும் என்பதும், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்பதும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் முக்கிய உறுதிமொழிகளாக இருந்தன.
பயங்கரவாத தடை சட்டம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் ஏறத்தாழ 10 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையிலும் இந்த உறுதிமொழிகள் எதுவும் நடைமுறைப்படுத்துவதற்கான ஆரம்பகட்ட முயற்சிகளையோ நடவடிக்கையோ மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் நாங்கள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவோம் என்றும் புதிய யாப்பை கொண்டு வருவோம் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்றும் தொடர்ச்சியாக புராணம் போல் ஓதி வருகின்றார்கள். தற்போது முதல் முறையாக எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னரே மாகாண சபை தேர்தல்களை நடத்த முடியும் என்று மாகாண சபை அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஆணைக்குழுவினால் எல்லை மீள் நிர்ணயம் செய்தது ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஆணைக்குழுவால் எல்லை மீள் நிர்ணயம் செய்த போதும் கூட அது மலையக தமிழ் மக்களதிலும் இஸ்லாமிய மக்களதிலும் பிரதிநிதித்துவத்தை கணிசமான அளவில் குறைக்கிறது என்ற அடிப்படையில் எல்லை நிர்ணய சபையால் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட எல்லை நிர்ணய முடிவுகள் கைவிடப்பட்டன. பழைய விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் மாகாண சபை தேர்தல்களை நடத்தி மாகாண சபைகளை இயக்க வைத்து புதிய தேர்தல் முறைமைகளை எல்லை மீள் நிர்ணயம் போன்றவற்றை சமகாலத்தில் செய்யலாம் என்று தமிழ் மக்கள் வலியுறுத்தியும் கூட அதனை மைத்திரி அரசாங்கமோ ரணில் அரசாங்கமோ கண்டுகொள்ளவில்லை. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் பதவிக்கு வந்தவுடன் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று கூறிய போதிலும் முன்னர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் கூறியவற்றையும் எவ்வித சொல் வேறுபாடுமின்றி கூறத் தொடங்கிவிட்டது. தமிழ் கட்சிகளை சேர்ந்த பலர் இந்த அரசாங்கத்தை நம்பி மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும் என்றும் புதிய யாப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்றும் கனவுலகில் சஞ்சரிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது ஆட்சியில் இருப்பவர்களை பொறுத்தவரையில் எவ்வித பிரச்சனைகளும் இல்லாமல் அடுத்த 4 வருடங்களை இவ்வாறு கொண்டு நடத்துவது என்பதுதான் அவர்களது சிந்தனையை தவிர பிரச்சனைக்குரிய விடயங்களை அவர்கள் தலைபோட தயாராக இல்லை. இதனை தமிழ் மக்களுக்கு தமிழ் தலைவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தரப்புகள் ஒன்றுபட்டு காத்திரமான அழுத்தங்களையும் அரசாங்கத்துக்கு செலுத்தாத வகையில் மாகாண சபை தேர்தல் என்பது ஒரு காணல் நீராகவே இருக்கும். அடிப்படையில் தற்போதைய ஆட்சியாளர்கள் அதிகார பகிர்வில் விருப்பமற்றவர்களாக இருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் அவர்களது நாடாளுமன்ற உரைகளும் அவர்களது தொடர் நடவடிக்கைகளும் அதிகார பகிர்வுக்கு எதிரானதாகவே இருந்து வந்துள்ளது. இலங்கை போன்ற நாட்டுக்கு அதிகார பகிர்வு அவசியமற்றது என்றும் அது ஒரு வெள்ளை யானைக்கு தீனி போடுவதைப் போன்று அனாவசியமான செலவு என்றும் இவர்கள் பிரச்சாரம் செய்துள்ளார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பை இல்லாமல் செய்வதற்காக நீதிமன்றம் வரை சென்று அதனை நிறைவேற்றியவர்கள் இத்தகையவர்கள் தாமாக முன்வந்து மாகாண சபை தேர்தல்களை நடாத்துபவர்கள் என்று எதிர்பார்ப்பது இலவு காத்த கிளிக்கு ஒப்பானது. இந்நிலையில் தமிழ் மக்கள் தங்களுக்கான அதிகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையானதாகவும் சரியானதாகவும் நிறைவேற்ற வேண்டியது முக்கியமானதாகும்.
குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற அதிகாரங்களை கையில் எடுப்பதனூடாகவே வடக்கு கிழக்கை பாதுகாக்க முடியும் என்பதுடன் வடக்கு கிழக்கில் அரசாங்கம் மேற்கொள்ளும் பல்வேறுபட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளையும் ஓரளவுக்காவது நிறுத்த முடியும். அதிகாரங்களை கையில் இல்லாத காரணத்தினால் அரசாங்கம் தான்றோன்றித்தனமாக தான் நினைத்த அனைத்தையும் நிறைவேற்றிக் கொண்டிருப்பதையும் நாம் வெளிப்படையாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவற்றை நாம் ஓரளவுக்கேனும் கட்டுப்படுத்த வேண்டுமாயின் அதற்கான அதிகாரங்கள் என்பது முக்கியமானது. இப்பொழுது எமது கைவசம் இருப்பது மாகாண சபையும் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் அதற்கு அளித்திருக்கும் அதிகாரங்கள் ஆகுமே. எமக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரையில் இருக்கின்ற மாகாண சபை அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு இயன்றவரை தமிழ் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றிக் கொண்டு அடுத்த கட்ட நோக்கி நகர்வதே புத்திசாலித்தனமானது. இவை பற்றி பேசி ஒரு பொது உடன்பாட்டுக்கு வருவதே இன்றைய காலகட்டத்தின் மிகவும் முக்கியமானது என்று ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி கருதுகிறது. மாகாண சபை அதிகாரங்களை தொடர்பாகவும் அதில் இருக்கின்ற குறை நிறைகள் தொடர்பாகவும் மக்களுக்கு விழிப்பூட்டும் முகமாக மக்களுடன் கலந்துரையாடுவதற்கும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளது. அது மாத்திரமில்லாமல் அனைத்து மட்டங்களிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளுடன் அக்கறையுள்ள புத்திஜீவிகளுடன் சமூக செயற்பாட்டாளர்களுடனும் கலந்துரையாடல்களையும் மேற்கொள்ள உள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 10 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் தாமும் ஏனைய ஆளுந்தரப்பினர் போன்றவர்களையே தமது உண்மை முகத்தை காட்டத் தொடங்கிவிட்டார்கள். தமிழ் மக்களாகிய நாம் மேற்படி விடயங்களை புரிந்து கொண்டு நமக்கிருக்கும் அதிகாரத்தை கையகப்படுத்திக் கொண்டு எமது இலக்கை முன்னோக்கி செல்ல முயற்சிக்க வேண்டும் என்று ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி எதிர்பார்க்கிறது என்று தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை செயற்படுத்த தவறும் அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இந்த அறிவுறுத்தல் அமைச்சு செயலாளர், மாகாண பிரதம செயலாளர், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நிதிச்சட்ட அமைப்புகளின் தலைவர்கள் உட்பட அரசின் உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் ஆணைக்குழு வழங்கும் பரிந்துரைகளை அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட காலக்கெடுவுக்கு செயற்படுத்தி அதற்கான தகவல்களை வழங்க வேண்டியது சட்டபூர்வமானதாகவும் கட்டாயமானதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை புறக்கணிப்பதை ஆணைக்குழு கடுமையாக கண்டித்துள்ளது. இந்நிலையில் தமது பரிந்துரைகளை மீறி செயற்படும் அதிகாரிகளும் நிறுவனங்களும் கடுமையான நடவடிக்கைகளை தவிர்க்க முடியாது எனவும் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுவித்துள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்கூட்டியே அறிந்திருந்த பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசன்துறை சந்திரகாந்தன் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவித்துள்ள அவர், நீதிமன்றத்தின் ஆலோசனை மற்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளின் பின்னர் மேலதிக விசாரணைகள் நடைபெறும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றன. தாம் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட தகவல்களின் அடிப்படையிலேயே விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஏனைய விசாரணைகள் தொடர்பில் எச்சந்தர்ப்பத்திலும் ஊடகங்களுக்கு தெரிவிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நேற்றைய நாளுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம் எதுவும் நிகழவில்லை என்று கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,68,000 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்க பவுன் ஒன்றுக்கு 2,48,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 33,500 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 31,000 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அனைத்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கும் இப்போதாவது நீதி வழங்குமாறு கோரி கிளிநொச்சியில் கையெழுத்து சேகரிக்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்யும் உட்பட்ட விடயங்களை வலியுறுத்தப்பட்டன. மேலும் அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியலமைப்புக்காக போராடுவோம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சம உரிமை இயக்கம் கிளிநொச்சி நகரில் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. யாழ்ப்பாண மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் மாநகர சபையின் குப்பை மற்றும் வாகனங்களிலிருந்து குப்பைகள் விழுந்து வீதிகளில் சிதறி கிடக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளில் வீதியோரங்களில் கடைகளில் உள்ள குப்பைகளை மாநகர சபைக்கு சொந்தமான குப்பை அகற்றும் வாகனம் ஏற்றிச் செல்வது வழமையான செயற்பாடாகும். இதற்கமைய யாழ்ப்பாண பகுதிகளில் குப்பைகளை அகற்றும் நடவடிக்கை இன்று மேற்கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று குப்பைகளை அகற்றும் வாகனம் மூலம் ஊழியர்கள் குப்பைகளை ஏற்றிச் சென்றுள்ளார்கள். இதன்போது குப்பைகளை ஏற்றிவிட்டு வாகனம் சென்று கொண்டிருந்த வீதிகளிலும் குப்பைகளை ஆங்காங்கே விழுந்து கிடக்கின்றன. இதனை ஊழியர்களும் கண்டுகொள்ளாமல் செல்கின்றார்கள். குப்பைகள் சில யாழின் பிரபல பாடசாலையின் வீதியில் அருகிலும் விழுந்து கிடக்கின்றன. இது மாணவர்களுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தியதுடன் மாணவர்களின் சுகாதாரத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வீதிகளில் கொட்டி கிடக்கும் குப்பைகளை உடனடியாக அகற்றுமாறும் பொதுமக்கள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். இதற்கிடையில் குப்பைகள் வீதியில் கொட்டப்பட்டு செல்வதையும் மாநசபை ஊழியர்கள் கண்டுகொள்ளவில்லையா அல்லது மாநசபையின் அலட்சியமா என்ற ரீதியில் மக்களிடையே விமர்சனங்கள் எழுந்துள்ளன. வெளிநாடு செல்வதற்கு முகவரிடம் பணத்தை வழங்கிய நபரொருவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த நிலையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த செல்வராஜா லிபாஸ்கரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரியவகை புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த செல்வராஜா லிபாஸ்கரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் கனடா செல்வதற்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் 80 லட்சம் ரூபாய் பணத்தினை கொழும்பில் உள்ள முகவரிடம் கொடுத்துள்ளார். இருப்பினும் அவர் கனடாவுக்கு அனுப்பி வைக்கப்படாத நிலையில் தனது பணத்தினை மீள் வழங்குமாறு தொடர்ச்சியாக முகவரிடம் கேட்டு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் பணத்தை கேட்டபோது அந்த பணம் ஆன்லைனில் களவாடப்பட்டதாக முகவர் கூறியுள்ளார். இந்த விரக்தியில் நேற்றிரவு அரளி விதையை அரைத்து குடித்துவிட்டு தூக்கத்தில் சென்றுள்ளார். பின்னர் இவ்வாறு காலை வாந்தி எடுத்துவிட்டு மனைவியுடன் நடந்தவற்றை கூறியுள்ளார். பின்னர் அவர் புங்குடுதீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மதியம் 1 மணி அளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உள்ளூர் சந்தையில் முன்கூட்டியே பொட்டலமிடப்பட்ட தேங்காய் எண்ணெயை மட்டுமே விற்பனை செய்ய முடியும் என்று தேங்காய் மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவர் சாந்தன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூர் சந்தையில் முன்கூட்டியே பொட்டலமிடப்பட்ட தேங்காய் எண்ணெயை மட்டுமே விற்பனை செய்ய அனுமதிக்கும் புதிய அமைச்சரவை பத்திரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. சந்தையில் தேங்காய் எண்ணெய் விற்பனை தரப்படுத்தவும் ஒழுங்குபடுத்தவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. பைகள், பழைய கொள்கலன்கள் மற்றும் பாட்டில்களில் விற்கப்படும் தேங்காய் எண்ணெயும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமானது. விதிமுறைகளை மீறுவதற்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் சோதனை நடத்தப்படும். மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். உற்பத்தியாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் புதிய விதிமுறைகளுக்கு ஏற்ப மாற 6 தொடக்கம் 8 மாதம் அல்லது 1 வருடம் வரை சலுகை காலம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.